இந்த பொய் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு அகராதியில் ஏதாவது ஒரு அர்த்தம் வைக்கணும்னா இந்த வலைப்பேச்சு, அது மாதிரி பிஸ்மி, அந்தணன் இவங்களுடைய பெயர்களை தான் அர்த்தமாக வைக்கணும் போல இருக்குது. ஏன்னா பேசுகிறது எல்லாமே இவங்க அப்படி தான், ஒன்று கூட உண்மையே கிடையாது. ஒரு விஷயத்த பயங்கரமான ஒரு பொய்யை அந்தணன் அவர்கள் வந்து இப்போது அவுத்து விட்ருக்காரு. என்னென்னா, தளபதி படத்துடைய ஆடியோ லான்ச்சில் இசைஞானி ilayaraja அவர்கள் அங்கே வர்றதுக்கே ரொம்ப லேட்டு பண்ணாராம். ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் வெயிட் பண்ணாங்களா எல்லாரும். அதுக்கப்புறம் இசைஞானி ilayaraja அவர்கள் அங்கே வந்து மைக் எடுத்து, தளபதி ரீ ரெக்கார்டிங் இப்போது நடந்துக்கிட்டு இருக்குது, எனக்கு அதுக்கான வேலை இருக்குது, நான் இப்போ இங்கே இருக்க முடியாது, அதனால் நான் கிளம்புறேன் அப்படின்னு மைக்லேயே சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். இதனால எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்களாம். rajinikanth அவர்கள் உட்பட அங்கே இருந்த எல்லாருமே ilayaraja நம்மளை அவமதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்களாம். முடிவு பண்ணது மட்டும் இல்லாமல் அடுத்து என்ன பண்ணிட்டாங்களாம், இதுக்கப்புறம் நம்ம படத்துக்கு வந்து ilayaraja வந்து இசையமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி rajinikanth அவர்கள் நினச்சாராம். அதனால தான் அண்ணாமலை படத்தில் தேவா அவர்கள் வந்து இசையமைப்பாளராக ஒப்பந்தமானாராம். இதெல்லாம் வந்து பவானி ஜமக்காலத்தில் வடிகட்டின பொய்ன்னு சொல்லி சொல்லுவாங்க பாருங்கள், அது மாதிரி ஒரு பொய் தான் சொல்லணும் அந்த பொய்யை. ஏன்னா தளபதி ஆடியோ லான்ச் நடந்தது கலைவாணர் அரங்கம் அப்படின்னு சொல்லி அந்தணன் அவர்கள் வந்து சொல்கிறார் இந்த பேட்டியில். ஆனால் தளபதி ஆடியோ லான்ச் நடந்தது கலைவாணர் அரங்கமே கிடையாது, காமராஜர் அரங்கத்தில் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் தளபதி இசை வெளியீட்டு விழா முழுக்க ilayaraja அவர்கள் இருந்தார். அவர் வந்து பாதியில் போவே இல்லை, ரீ ரெக்கார்டிங் சொல்லிட்டுலாம். அதுமாரி தளபதி படத்துக்கு அப்புறமும் rajinikanth அவர்களுடைய ஆறு படங்களுக்கு இசைஞானி ilayaraja அவர்கள் வந்து இசையமைச்சிருக்காரு. மன்னன், பாண்டியன், எஜமான், உழைப்பாளி, வீரா, வள்ளி. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க எதுக்கு இப்படிப்பட்ட பொய்களை வந்து பரப்பணும்? வேற யாராவது பரப்பினா நம்ம வந்து கண்டுக்க போகிறது கிடையாது. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் ஒன்று நடத்துகிறாங்க. நடத்தி நாங்கள் வந்து சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளை நம்ப தகுந்த வட்டாரங்கள்கிட்ட இருந்து சரியான தகவல்களை நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆத்தென்டிக்கான ஒரு சோர்ஸ் நாங்கள் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள்னு தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய இவர்களே வந்து இது மாதிரி பொய்களை வந்து பரப்பும்போது அப்புறம் வந்து சினிமா ரசிகர்களுக்கு வந்து எப்படி நம்பிக்கை வரும் இவங்க மேலெல்லாம்? அதுதான் நம்மளுடைய கேள்வி. ஏன்னா ஒரு கொஞ்சம் கூட நம்பகத்தன்மை இல்லாத ஒரு செய்தி செய்தியை வந்து ஒரு பதிவு செஞ்சுருக்கிறது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ஆடியோ லான்ச் நடந்த இடத்தையே வந்து அவர் மாற்றி சொல்கிறார். அதுமாதிரி ilayaraja அவர்கள் ஃபுல்லாக அந்த ஃபங்க்ஷனை வந்து அட்டன் பண்ணியிருக்காரு. அதுக்கான ஆதாரம் எல்லாமே இருக்குது. இப்போ கூட நம்ம அந்த பழைய செய்தித்தாள்கள் எடுத்து பார்த்தாலே அது நமக்கு தெரியும். ஆனால் ilayaraja அவர்கள் பாதியிலேயே கிளம்பிட்டார். அதுவும் மைக் எடுத்து எனக்கு ரீ ரெக்கார்டிங் ஒர்க் நான் பார்க்கணும்னு சொல்லி கிளம்பிட்டாருன்னு சொல்லி சொல்கிறதெல்லாம் எப்பேற்பட்ட பொய், நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதனால் கண்டிப்பாக அந்தணன் அவர்களுக்கு இந்த வீடியோ போய் சேர்ற வரைக்கும் நீங்கள் வந்து அதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதை வந்து நம்ம எதுக்காக பதிவு செய்கிறோன்னா, இதுக்கு அப்புறமாவது இவர்கள் வந்து உண்மையை வந்து பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான், வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்த வந்து இவங்க பொய் சொன்னால் நம்ம கரெக்டாக அதை எடுத்து இதுதான் உண்மை பொய்ங்கிறத சொல்லிடுறோம். ஆனால் சில பேர் நம்பிடுவாங்க. அப்போது இது இன்னும் கூடுதலான பேருக்கு போய் சேரும்போது இவங்க சொல்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து இன்னும் உருவாகும். அதனால் நிச்சயமாக இதெல்லாம் வந்து பொய் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக உணர்த்துங்க. அதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இந்த சினிமா ரசிகர்கள் எல்லாருக்கும் குறிப்பாக அந்தணன் அவர்களுக்கே இந்த வீடியோ போய் சேர்ற வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. இதுக்கான விளக்கத்தை வந்து அவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்ம வந்து எதிர்பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் இதை பற்றி கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.